Pandian Store சீரியலோட upcoming promo. இந்த ப்ரோமோவில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அரசிய கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால நீதிபதியும் குமாரவேலை மன்னிச்சு ரிலீஸ் பண்ணிடுறாங்க. குமாரவேல் தான் இப்போ பயங்கரமாக திருந்திட்டார் இல்லையா? வெளியில் வந்த உடனே கோர்ட்டு முன்னாடியே இருக்கிறவங்களெல்லாம் பார்க்காம டக்குன்னு அரசி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுறாப்புல. எல்லாருக்குமே ஷாக் ஆயிடுச்சு. அதுலேயும் குறிப்பாக நம்ம குமாரவேலோட அப்பா சக்திவேலு பயங்கர கடுப்பாயிட்டாப்புல, இவன் என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி. இதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே நம்ம பாண்டியனோட தங்கச்சி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா முன்ன அரசிக்கும் அவங்களுக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க இல்லையா, பாண்டியனோட அக்கா தம் பையனுக்கும். ஸோ அவங்க மறுபடியும் வந்து அரசிக்கும் சதீஷுக்கும், அதாவது தன்னோட பையனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு கேட்குறாங்க. pandiyan இதுக்கப்புறம் நான் எந்த முடிவும் எடுக்க போகிறதில்ல, எதாக இருந்தாலும் என் பொண்ணு கேட்டு தான் நான் முடிவு எடுப்பேன் அப்படின்னு தனியாக தன்னோட பொண்ணை அழைச்சிக்கிட்டு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நீ என்னம்மா சொல்கிற, உன்னோட முடிவு தான் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அரசி என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத தான் தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.